ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றி நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல நண்பர்களுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. நம்மளோட லாஸ் அதுக்கு காரணம் நைன்டி பர்சன்டேஜ், ஸோ தொண்ணூறு சதவீதம் நம்மளுடைய மைண்ட். ஓகே, இது உண்மைதான். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ட்ரி எடுக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், லாபத்தை போய் நோக்கி, அதாவது இப்போ நீங்கள் நம்ம நூறுரூவாய்க்கு எடுக்கிறோன்னா அந்த நூறுரூவா ப்ரைஸ் வந்து நம்ம லாபத்தை நோக்கி போகணும், நூற்றி இருபது ரூபாய்க்கு போகணும்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் இருக்காது. ஃபஸ்ட்டு என்ன சிந்திக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ லாஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மைண்டு தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய முதல் தவறு. ஓகேவா? ஸோ எப்போ நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கும்போது லாஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு நம்ம எடுக்கிறோமோ அது நடக்கும். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம முதல்ல புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசை வந்து ரொம்ப தெளிவாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஸோ எப்படி நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ட்ரேடிங் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய மனசை வந்து ரொம்ப நியூட்ரலாக வச்சுக்கணும். ஓகேவா? ஒரு கோபமோ இல்லைனா அதிக சந்தோஷம் எதுவுமே நம்மக்கிட்ட அதிகமாக இருக்காமல் மைண்டை நியூட்ரலாக வச்சுக்கணும். ஸோ இந்த நியூட்ரலாக மைண்டை வச்சுக்கிறதுக்கான முக்கியமான ஒரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன். ஓகே, ஸோ மெடிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவும். ஒன்று. ரெண்டாவது பிளானிங். ஸோ மார்க்கெட் நம்ம வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளானிங் பண்ணணும். ஸோ மார்க்கெட் எங்கேருந்து எது சப்போர்ட்டாக இருக்கும், எது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும் ப்ரீ மார்க்கெட். ஓகேவா? ஸோ மார்க்கெட்டில் நம்ம உட்காரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை நம்ம வந்து தெளிவாக பண்ணிக்கணும். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான நம்ம வந்து விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓவர் கான்ஃபிடென்ஸ். ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்க, நூறுரூவாவில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் வந்து நம்ம டார்கெட் ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நூறுரூவாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போகிற வரைக்கும் நம்ம அந்த ஓவரான ஒரு கான்ஃபிடென்ட் நம்பிக்கையில் நம்ம வந்து உட்காரக்கூடாது. மார்க்கெட் சில நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியும். ஸோ மார்க்கெட்டோட மைண்டு வந்து நம்மளோட நீங்கள் அதிகமாக ட்ரேட் பண்ண ட்ரேட் பண்ண மார்க்கெட் அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய மைண்டு வந்து புரிஞ்சுக்கும். புரிஞ்சுட்டு உங்களுடைய ஆள் மனம் உங்கள்கிட்ட சொல்லும். ஸோ மார்க்கெட் வந்து இவ்வளோ இதாக இருக்குது, போகிறது ப்ரைஸ் வந்து இங்கே போகிறதுக்கு கடினம் அப்படிங்கிறத உள்மனம் ஆழ்மனம் நமக்கு வந்து தெரியப்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா, என்ன ப்ரைஸ் நம்ம எடுத்ததுலேருந்து கண்டிப்பாக லாபத்தில் தான் இருக்கும். அந்த லாபம் வந்து நூறு பத்து பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை அஞ்சு பாயிண்ட்டாக இருக்கலாம், ஏழு பாயிண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு பாயிண்ட் அங்கே நம்ம எக்ஸிட் ஆகிறதுக்கு பழகிக்கணும். ஒன்று. ஸோ ஒர்க் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு இன்ட்ராடே ஆப்ஷன் ட்ரேடராக இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக விஷயமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, சரியா, நீங்கள் வந்து இதுக்கு இந்த மாதிரி மனநிலை இல்லை அப்படின்னா கடவுளே நேரில் வந்து உங்கள்கிட்ட உட்காந்து உங்களுக்கு வந்து ட்ரேடுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து லாஸ் தான் ஆவீங்க. ஓகேவா? ஸோ முதல்ல வந்து மைண்ட் மைண்டை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம வைக்கிறதுக்கான மு ஒரு இதை நீங்கள் வந்து மைண்ட் செட் முதல்ல பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மனசு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மனதளவில் நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய விஷயம் சார்ட். சார்ட்டில் நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு இது நம்ம பண்ணணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சில விஷயங்கள் நான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீவியஸ் டேவுடைய ஹை, ஓகே, ஸோ ஹையில் ஒரு லைன் போட்டிருப்பேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் டே ப்ரீவியஸோட க்ளோசிங் இருக்கு இல்லையா, ஸோ க்ளோசிங்கில் ஒரு லைன் போட்டுருப்பேன். ஓகே, அடுத்து வந்து டுடே ஓப்பன். ஸோ மார்க்கெட் வந்து கிளியராக வந்து நமக்கு வந்து ஒரு புரிய வைக்கும். So previous day low, high, அப்புறம் வந்து today open, previous closing. So இதில் வந்து இதுதான் வந்து சைக்காலஜிக்கல் லெவல். ஓகேவா? ஸோ இந்த இடங்கள்லாம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து ஒரு ரியாக்ஷன் பண்ணும். அங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதோ சப்போர்ட்டோ இல்லைனா ரெசிஸ்டன்ஸோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இந்த லெவலில் இருந்து உண்டு. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் டேவுடைய ஹைலேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகலாம். இன்கேஸ் ப்ரீவியஸ் டேவுடைய லோலேருந்து கூட லிவர் ரிவர்சல் ஆகலாம். ஓகேவா? ஸோ எங்கே இருந்தனாலும் மார்க்கெட் திரும்ப அதே மாதிரி ஓப்பன் ப்ரைஸ். ஸோ ஓப்பனுக்கு மேலே இருக்கா, ஓப்பன் கீழே இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங், ஓப்பன் இந்த ரெண்டும் பாருங்கள். ஏன்னா நம்மளோட லோவும் ஹையும் கொஞ்சம் தாண்டி இருக்கும். ஸோ ப்ரீவியஸோட க்ளோசிங் அப்புறம் வந்து டுடே ஓப்பன். இந்த ரேஞ்ச் ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து இது வந்து ரொம்ப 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 ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து இங்கே மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூவ் ஆகுதுன்னா அப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் டேவோடைய ஹை இருக்குது. ஹை வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேவா? சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுத்துருந்தோம், அந்த எமோஷ்னலாகி நம்ம என்ட்ரி எடுப்போம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி சில நேரங்கள் நடக்கும். அதாவது என்னென்னா, ப்ரீவியஸ் டேவோடைய லோவை கட் பண்ணியிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கட் பண் அதாவது க அந்த இடத்துல ஒரு லோ இருக்கும், லோ லைன் இருக்கும். ஸோ மார்க்கெட் ஒரு வேளை அங்கேருந்து ரிவர்சல் ஆகலாம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லோ நம்ம அந்த லெவல் தெரியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ப்ரீவியஸ் டேவோடைய லோ நமக்கு இல்லை, அந்த இடத்துல லைன் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட் வந்து நல்லா டவுன் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எமோஷ்னல், அதை சொன்னல எமோஷ்னல் ஆகி அந்த இடத்துல போய் நம்ம வந்து ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து மூவ் ஆகி மேலே வந்துடும். ஸோ இது சில நேரங்களில் நடக்கும். அதே மாதிரி ஹை, ஸோ ஹையில் போயிட்டு நம்ம வந்து ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே போயிட்டு கட் பண்ணிடுச்சு, அந்த இடம் கட் பண்ணிட்டான்னு சொல்லி நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ஃபுல்லாக வந்து மார்க்கெட் வந்து நல்லா வந்து ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ பை ட்ரெண்ட், அப்போ வந்து ஆப்ஷன் நம்ம எடுக்கிற ஆப்ஷன் வந்து நல்லா ஒரு பை போகுது, இண்டெக்ஸ் மேலே ஹையை கட் பண்ணுது அப்படின்னா. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அந்த இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இண்டெக்ஸ் வந்து இப்போ கரெக்டாக வந்து நமக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு இருபத்தையாயிரத்தி இரநூறுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருபத்தையாயிரத்தி இரநூறு கிட்ட மார்க்கெட் நிற்கும்போது இப்போ இருபத்தையாயிரம் இரநூறு ஹையை ப்ரீவியஸ் டேவோடைய ஹையை கட் பண்ணுது அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ரீவியஸ் டேவோடைய ஹையை கட் பண்ணுது அப்படின்னா ப்ரீவியஸ் டேவுடைய ஹை ஹையில் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து கால் வந்து அது வந்து இப்போ இருபத்தி அஞ்சு இரநூறு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருபத்தையாயிரத்தி இரநூறுடைய கால் வந்து ப்ரீவியஸ் டேவுடைய ஹையை கட் பண்ணுதான்னு பார்க்கணும் ஒன்று. அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து ப்ரீவியஸ் டேவுடைய லோவை கட் பண்ணுதான்னு பார்க்கணும். ஸோ இந்த ரெண்டும் வந்து நீங்கள் வந்து நான் ரொம்ப முக்கியமாக நான் வந்து வாட்ச் பண்ணுவேன். ஸோ மார்க்கெட் வந்து எங்கேருந்து எங்கே போகுது அப்படிங்கிறத அந்த ஸ்பாட்டில் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அஞ்சு நிமிஷம் கேண்டில் நம்ம முடியும் போது ப்ரைஸ் எங்கே இருக்குது, இண்டெக்ஸ் எங்கே இருக்குது, ஸோ இண்டெக்ஸோட அட் the மணியோட கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்படி பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து சைக்காலஜிக்கல் லெவல் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லுவேன். என்னென்னா இப்போ ஹையை கட் பண்ணுது, இண்டெக்ஸ் ஹையை கட் பண்ணுது அப்படின்னா அதோட அட் the மணியினுடைய கால் வந்து ஹையை கட் பண்ணுதான்னு பார்க்கணும். அதோட ஹையை கட் பண்ணணும், ப்ரீவியஸ் டேவுடைய ஹையை கட் பண்ணணும். கட் பண்ணி அங்கே இதாகுது க்ளோஸ் வைக்க அப்படின்னா ப்ரீ ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகுது, இண்டெக்ஸும் சேமாக இருக்குது, அதோட அட் the மணியும் சேமாக ஒர்க் ஆகுது அப்படின்னா ஓகே. ஸோ புட் ஆப்ஷன் அதே மாதிரி இருக்குது, லோவை கட் பண்ணுது அப்படின்னா ஓகே. ஸோ இதில் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த ட்ரேட் எடுக்க வேண்டாம், வேடிக்கை பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கல் லெவல். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேடிங்கில் சின்ன நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இதை வச்சு உங்களுக்கு ஒரு சில யூஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இதை நீங்கள் வந்து உள்ள கம்பைன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வந்த ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய கருத்து அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்து கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் என்ன கருத்துனாலும் சொல்லலாம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்தும் உங்களுடைய லைக் அது ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணும்போது தான் எனக்கு வந்து அது உற்சாகமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு உள்ள சில நாலேஜஸ் நான் ஷேர் பண்ணுவேன், அவ்வளோதான். நான் ஒன்றும் பெரிய இது கிடையாது இல்லையா? So okay okay friends, thank you.